Trichy கண்டோன்மெண்ட் காவேரி மருத்துவமனையில் நவீன வசதிகளை உள்ளடக்கிய தீக்காயப் பிரிவு துவங்கப்பட்டது. இதன் மூலம் டெல்டா பிராந்தியத்தில் முழுநிலை தீக்காயப் பிரிவு அமைந்துள்ள ஒரே தனியார் மருத்துவமனையாக காவேரி மருத்துவமனை மாறியுள்ளது. இப்பிரிவு பெரியவர்களுக்கான சிகிச்சையை வழங்குகிறது. குழந்தைகளுக்கான தனி தீக்காயச் சிகிச்சை பிரிவு மா காவேரி வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. காவேரி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் மணிவண்ணன் செல்வராஜ் மற்றும் செயல் இயக்குனர் மருத்துவர் செங்குட்டுவன் ஆகியோர் இப்புதிய மருத்துவ பிரிவை திறந்து வைத்தனர். நிகழ்வில் புதிய பிரிவை குறித்து செயல் இயக்குனர் மருத்துவர் செங்குட்டுவன், பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறை தலைவர் மருத்துவர் ஸ்கந்தா ஆகியோர் விளக்கினர். தொடக்க விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக பெங்களூரு மருத்துவக் கல்லூரியின் பிளாஸ்டிக் சர்ஜரி துறை தலைவர் பேராசிரியர் ஸ்மிதா செகு மற்றும் சென்னை இஎஸ்ஐ மருத்துவமனையின் பிளாஸ்டிக் சர்ஜரி துறை தலைவர் பேராசிரியர் ஏஞ்சலின் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அந்த வெளியில இருந்து இன்ஃபெக்ஷன் போகக்கூடிய அந்த அதையும் நல்ல பேரியரா, ஒரு அழகான பேரியரா அது ப்ரொடெக்ட் பண்ணும். அதுக்குள்ள அவங்க வந்து சர்வைவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
இப்போ இன்றைக்கி என்னென்னா, தீக்காய பகுதி பேர்ன் யூனிட், அதிநவீன தீக்காய பகுதி பேர்ன் யூனிட் இன்றைக்கி இனாகரேட் பண்ணுறோம். இப்போது உடம்புலேயே வந்து பெரிய உறுப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறது, எல்லாரும் நினைக்கிறது இருதயமோ கல்லீரலோ மண்ணீரலோ நினைக்கிறோம். அது கிடையாது. உடம்புலேயே இருக்கிற பெரிய உறுப்பு இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏரியாங்கிறது நம்ம தோல் தான். ஸோ ஒரு இருதயத்தில் ஒரு இருதயத்தில் ஒரு முப்பது பர்சன்ட் ஃபெயில் ஆனாலோ இல்லை நாற்பது பர்சன்ட் பிளாக் ஆனாலோ என்ன ஆகும், அதே பிரச்சனைகள்லாம் தீக்காயத்தில் வரும். ஸோ ஒரு தோல் ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் எரிஞ்சாலோ இதே மாதிரி தான். ஸோ தீக்காயங்கள்ங்கிறது கவனம் நிறைய கொடுக்கணும். அண்ட் அதே மாதிரி மேஜர் பர்ன்ஸ்க்கு வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நமக்கு not only plastic surgery team but critical care team, nutrition எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். பேஷண்ட்டை உயிரோட வெளியில் கொண்டு வரணும், இதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மாதிரி பேஷண்ட்ஸை காப்பாற்றுறதுக்கு தோல் தானம். இப்போது எல்லாருக்கும் லிவர் கிட்னி டொனேஷனுங்கிறது காமனாக தெரியும். பட் தோல் தானம்ங்கிற கான்செப்ட் நிறைய பேருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இடத்துல தான் வந்து ஸ்கின் பேங்க் இருக்குது. ஸோ இந்த ஸ்கின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட் இந்த லிவர் கிட்னி ஹார்வெஸ்ட் பண்ணுற போது கெடாவரிக் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற அந்த டைம் பண்ணுற டைமில் தோல் ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த தோலை அந்த ஸ்கின் பேங்க் எடுத்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. இந்த தோலை இப்போ ஒரு மேஜர் பர்ன் பேஷண்ட்டில் இந்த தீக்காயத்தை அகற்றின இடத்துக்கு நாங்கள் டெம்பரரியாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த தோல் வந்து உங்களுக்கு அந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு சாதாரணமான தோல் என்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செய்யும். பட் என்ன ஆகிடும், பேஷண்ட்டோட எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த தோல் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பேஷண்ட்டோட ஓன் தோலை தான் நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த தோல் தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெசேஜ் தான் வந்து மீடியா ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியிருக்கும்.